இது நேற்று நைட்டு வச்ச சோறில் மிச்சம். டெய்லியும் நம்மளோட கிணறுல பொறுத்தளவுக்கு டெய்லியும் காலையில் கேர்ட் ரைஸ் தான். அதுலேயும் இந்த சோறு வந்து கொஞ்சம் பழைய சோறு மாதிரி ஆயிருந்தனால இது நல்ல ப்ரீ ப்ரோ இருக்கனால டாக்ஸுக்கு எந்த விதமான ஒரு நம்ம எப்படி பழைய சோறு மாதிரி சாப்பிட்றோமோ அதே கான்செப்ட் தான் இருக்கும். மார்னிங் ஃபுட்டு இதுதான் நம்ம கெனலில் டெய்லி ரொட்டீன். இதில் நல்ல குட் பாக்டீரியாஸ் இருக்குது. அதுதான் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல பாக்டீரியாஸ் நம்ம வயிற்றில் இருக்கோ அதே மாதிரி தான் நாய்களுக்கும். நல்ல பாக்டீரியாஸ் வயிற்றில் வளர வளர தான் எந்த பிரச்சனையும் வராது. ஹெல்த்தியாக இருக்கும் டாக்ஸ், ஆக்டிவாக இருக்கும். Let's prepare some food. Hey hey hey, அமைதியா உள்ள போ, உள்ள போ. ஜிம்மி வா, ஜிம்மி வா, உள்ள கையில் உள்ள போ. எப்பயுமே மூணு பேர்த்த உள்ள அடைச்சிருது வந்து சாப்பாடு வைக்கும்போது. கத்திக்கிட்டே தான் கிடப்பாங்க. எப்பயுமே முதல் தட்டை எண்ணிடணும். 15 தட்டு இருக்குது, 15 பேர் இருக்காங்க. சரி, அமைதியாரு, அமைதியாரு, அமைதியா இருங்க. வா, சேரா சேரா, உட்கார், இங்கே உட்கார், போகாத என் கூட உட்கார் ஒரு ஓரமா. கேளு சொல்லிக்க. மர்சே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படியா சிப்பி வா, கால் வலிக்குதா? சரியா வா.
சாப்பிடக்கூடாது. தள்ளி இல்லை, தள்ளி. எல்லாத்துக்கும் வச்சாச்சு. கொஞ்சம் மிச்சம் இருக்கு, கடைசியாக அவனுக்கு வைக்கிறேன். ஓ இங்கே வா டான்ஸோட அப்படியே வரிசையாக வைக்க வேண்டியதான். செம்பிக்கு இது வந்து நம்ம கபிலனுக்கு. கபிலா ஓடியா. கபிலனுக்கு அந்த சிப்பி ஃபீமேலுக்கு. ஏன் கபிலா சாப்பிடு. ஏ ஜாக்கிங் அடுத்து ஆதிராவுக்கும் அலெக்ஸுக்கும். அலெக்ஸுக்கு ஆதிராவுக்கு அலெக்ஸுக்கு. அடுத்து ருத்ராவுக்கும் மாறனுக்கும். கேளு. அடுத்து லட்சுமிக்கும் மீனுக்கும். மீன் முடியா இவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஜாக்கி பாண்டியன். மீன் தட்டு மிஸ் ஆயிடுச்சு. தண்ணி அள்ளி ஊற்றுனதுல அதான் கரெக்டாக சாப்பாடும். சரி, என்ன வேணும்? என்ன வேணும்? நான் வரேன். ஆ அது உனக்கு அப்படிதான், ஏன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. Let's have some tea. நான் ஒபீடியன்ட் அவன் ஃபுட்டு அவன் சாப்பிட்டுருப்பான். அடுத்த தட்டுக்கு போனாங்கன்னா சவுண்ட் விடுவேன், அமைதியாயிருவாங்க. இப்போ உள்ளே இருக்கவங்க வெளியே ஏற்றணும். ஏன்னா எல்லாரும் கூட நெருக்கி முடிஞ்சிச்சு. லேபை மட்டும் கடைசியாக தான் விட்றது. ஜிம்மிக்கு உள்ளே வச்சுருவேன். இந்த ரெண்டு பயவுள்ளையெல்லாம் சாப்பாடை முக்குவாங்க. அவங்க சாப்பாடு எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்க பாருங்க. அவங்க முடிக்கிறதுக்குள்ளே.
சரி என்ன கபிலா போதுமா? ஜாக்கி ஜாக்கி இங்கிட்டு வா ஜாக்கி. உன் சாப்பாடு முடிஞ்சுல, அடுத்த தோட்டுக்கு போகக்கூடாது, ஓடியா. லட்சுமி போதும் வா. வா ஜிம்மி. கடைசியாக மிச்சமாக இருக்கிறது ஜிம்மி வச்சிடும். கபிலனோட அவன் தட்டுக்கு போயிட்டானா ஜாக்கி, எப்படி கத்துறான் பாருங்க. ஏய் கபிலா, கிட்டத்தட்ட நியர்லி 4 months ஆச்சு அவனுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் டாமினேட் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது டெம்பர். தள்ளிக்க தள்ளு தள்ளு ஜிம்மி விடு. பேர் மாறேன். இதுதான் கோம்ப மேல் நம்ம கிணல்ல. இங்கே மாறு சார், மாறேன் இங்கே. நல்ல ஒபீடியண்டான ஆள். ஆனால் ஒரு காலத்தில் டெரராக இருந்தவன் நம்மகிட்ட வந்து ஒபீடியன்ட் ஆகிட்டார், பாசமான ஆகிட்டார். ஆனால் இன்ன வரைக்கும் தரமான பையன். முன்னாடி எந்த மேலும் நிற்க முடியாது. அவனை வாக்கிங் எடுக்கும்போதெல்லாம் கவனமாக கூப்பிட்டு போனோம். மாறனையும் வீராவையும் டெய்லி வாக்கிங் எடுப்போம். மாறெல்லாம் கவனமாக கூப்பிட்டு போனேன். கொஞ்சம் அசந்தோம்னா நாயை பிடிச்சிடுவேன். கண்ட்ரோல் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு, ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இல்லைன்னா ரொம்ப மோசமான ஆள். அடுத்து பூரா காலி ஆயிடுச்சா? தட்டில் மிச்சம் வைக்கிற வேலையே கிடையாது. தளிக்க தளிக்க தளி. மிச்சமாக இருந்தாலும் நம்ம லேபு பூராத்தையும் போட்டு தள்ளிடுவாங்க. தளிக்க செல்லம். உடனே தட்டை கழுவி ஏற்றிடணும். சாப்பாடை மிச்சம் வச்சாலும் அடுத்த நாய்களுக்கு வச்சு வச்சு சாப்பாடை முடி. என்ன சிட்டு, சாப்பாடு முடிஞ்சோடனே உனக்கு உள்ளே போயிடணுமாக்கா? ம், ஆள் நல்லா செம்ம ஸ்ட்ரக்சராக இருக்கேன், நல்லா இருக்கும். தெரியல, இவனை யாரும் வாங்கலை. எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக எதுவும் போஸ்ட்டும் போடல. நல்லா இருக்கேன், சரி இருக்கட்டும், மடிக்காது. சரி பார்ப்போம் ஃப்யூச்சரில் சப்போஸ் நம்ம வந்துடுவார். டெய்லியும் கழுவும் போது வந்துடுவார். 12 நிமிஷம் ஓடுது.
இங்கே தான் எல்லா பேரும் பாத்ரூம் போவாங்க, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த இடம் தான் அவங்க பாத்ரூம் போகிற இடம். அப்படியே பழகிட்டாங்க ஆரம்பத்துலேருந்து. அன்னன்னைக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். மேலே வர்றப்பெல்லாம் மோஷன் போயிருந்தாங்கன்னா உடனே எடுத்துடணும், டிலே பண்ணக்கூடாது. ஒரு நல்ல கிணலுக்கு, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான கிணலுக்கு இருக்கிற முதல் நல்ல விஷயம் க்ளீனிங் தான். எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக இருக்கோ சக்ஸஸ் ரேஷியோ அவ்வளோ இருக்கும். மேலே வர்றப்பெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், இவ்வளோ பேரும் பாருங்க, எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் போவாங்க. அதனால தான் சாப்பாடு வச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது. போ போ போமா. பாத்ரூம் அள்ளி வச்சா அந்த மாதிரி வெயிலில் இருக்கணும், நிழல்ல வைக்கிறவே கூடாது. நல்லா வெயிலில் காயிற மாதிரி இருக்கணும். 2 டேஸ் ஒன்ஸு ஃபுல்லாக டிஸ்போஸ் பண்ணிடுவேன். டெய்லியும் நம்ம தூக்கி போட முடியாது. வெயிலில் வச்சிருந்தால நல்லா காஞ்சிடும். அதே மாதிரி இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கணும் பாத்ரூம் போகிற இடம். இன்டோரில் போனாலும் பிரச்சனை. ஓப்பன் ஸ்பேஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு காயும், பாக்டீரியாஸ் அவ்வளோவா பரவாது. ஆமாம், க்ளீன் தான். எவ்வளோக்கு எவ்வளோ கிணறு க்ளீனிங்காக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ எந்த பிரச்சனையும் வராது. டாக்ஸுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது. தண்ணி பூரா தேங்குற இடத்துல ஐபுரை போட்டுருவோம்.
ரெண்டு மேலே டாமினேட் பண்ணி கட்டில் பிடிச்சிக்கிடுவாங்க. இதில் அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும். சண்டை மீன்ஸ் கத்தி கத்தி சும்மா பேசிக்கிடுவாங்க. உனக்கு எனக்கு இந்த மூளை, உனக்கு அந்த மூளை. ஆமாம், 17 நிமிஷம் ஓடிடுச்சு வீடியோ. இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு தடவை எடுத்தேன் ஃபோனில். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் எடுத்துருப்பேன் நினைக்கிறேன். கையில் பிடிச்ச மணிக்கு நீ எல்லாத்துக்கும் ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்து எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறேன் அது சேவ் ஆகலை. தான் சரி ரைட்டு, அது அப்படியே விட்டேன். சரி இப்போ நம்மளும் பண்ணுவோம். யார் யாரோ பண்ணுறாங்க. இத்தனை நாயை வச்சு மேய்க்கிறேன், நம்ம பண்ணுறதுல என்ன தப்பு? ஒரு ஆள் தான் வேலைக்கு நான் இல்லை. தள்ளுங்கடா தள்ளுங்கடா தள்ளுங்கடா, தள்ளிக்க தள்ளிக்க, சிப்பி வெளியே போய்க்கிடுவாங்க. ஒரு 2 மினிட்ஸ் வெளியே போங்க. அடுத்த நம்பர் சொப்ப கட்டி. நீங்களுக்கு ஃபேன் இருக்கு உள்ளக்கா. சவுண்டு கேட்குதா? ஃபேன் சவுண்டு. வால் ஃபேன் வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் செவருனால கூலிங்காக இருக்கும். ஏய் சிப்பி இறங்கு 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 மாறா. எந்திரி வீரா இறங்கு, எந்திரி இறங்கு. லைட்டாக தண்ணி ஊற்ற போகிற இறங்கு. ஊடியா ஊடியா. ஏய் ஏய், இதுதான் அப்பப்போ நடக்கும். ஏய் சும்மா கிடைக்கிய மாற்றி மாற்றி ஏதாவது டாமினேட் பண்ணால் தான் பார்ப்பாங்க. அது நம்ம இருந்தோம்னா நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. என்கிட்ட எவனையும் வர விட மாட்டேன். அந்த வீராலாம் லட்சுமி ரொம்ப பொசிட்டிவாக இருக்கான். ருத்ரா வந்து இதாக காமிக்காது, ஆனால் மூஞ்சிலே தெரிஞ்சிடும். இடுவா சிப்பி, இடுவா இடுவா. இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். அது வரைக்கும் உள்ள ரூமில் குவாரண்டைன்லாம் இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க. உள்ள 2 ரூம் இருக்குது. ரைட்டு முடிஞ்சிச்சு. இதுதான் நம்மளோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்கு. இதுதான் எல்லாம் வீட்டிங்களா? நான் இங்கிட்ட வந்தோடனே பூரா பேர் உள்ளே போயிடுவாங்க. நல்லா ஃபேன் காற்றுல போய் படுத்துக்கிறது. இது ஒரு ஷெட்டு, இது ஒரு ஷெட்டு, எல்லாம் விட்டு ஃபேனோட இருக்கும். இதெல்லாம் மேலே உள்ள தட்டி போட்டிருக்கேன். தெர்மல் ஷீட் போட்டிருக்கேன். இருக்கா? தெர்மல் ஷீட் போட்டிருக்கேன், ஹீட் வராது. இது ஒரு ரூமு. உள்ள அங்கிட்டு ஒரு ரூம் இருக்குது, அது வித் ஏசியோடு இருக்குது. வெயில் டயத்தில் லிட்டர் பண்ணாச்சுன்னா பப்பிகளுக்கு தேவைப்படும். ஆமாம், முடிஞ்சுச்சு.
நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வேலை கிளம்ப வேண்டியதான். நான் வேலை பார்க்குறேன் ஒரு கம்பெனியில், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை பார்த்துட்டே தான் இதையும் பார்த்துக்கிறேன். என்னடி ஏமி லஞ்ச்டா? நான்சி என்ன வேணும்? அவ்வளோதான். இன்னும் இந்த தண்ணி எங்களுக்கு குடிக்கிறதுக்கு எனி டைம் தண்ணி இருக்கணும் கிணறுல. முதல் டாக் குடிக்கிறது அந்த தண்ணி க்ளீனாக இருக்கணும். அப்போ எப்போ மாற்றிடணும். நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் என் ஒய்ஃப் வந்து, ஏன்னா இவங்க காலை உள்ளே விட்டு குளிச்சிருவாங்க, அது இருக்கணும், அதுக்காகவாது இருக்கணும் தண்ணி. போலாமா? பாய். தூங்குங்க, போய் போங்க, இல்லை போய் படுங்க போங்க. ஈவினிங்லேருந்து இவனை தனியாக போடணும். மீன் வீட்டுக்கு வந்துடுச்சு.